பார்த்தீங்களா சகோ, எங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக கொண்டு வந்துட்டோம். எதில்? கடன் வாங்குறதுல முதன்மை மாநிலமாக கொண்டு வந்துட்டீங்களா? அட அது இல்லை சகோ, ஒட்டுமொத்த இந்தியாவில் உற்பத்தி துறையில் வேலைவாய்ப்பு தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15% வேலைவாய்ப்பு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அந்த விதத்தில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக வந்திருக்கு. ஊப்பி, உன்னை நான் முட்டு கொடுக்க வேணான்லாம் சொல்லலை, ஆனால் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு வந்தாச்சும் முட்டு கொடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். 15% உற்பத்தி துறையில் வேலைவாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர அந்த 15% வேலைவாய்ப்பிலும் தமிழர்கள் இருக்காங்கன்னு அவங்க சொல்லலை. இதுலையும் கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த 15% வேலைவாய்ப்பு அப்படின்றது இந்த 4 வருஷத்தில் உருவாக்கப்பட்டது கிடையாது. ஐயா காமராஜர் காலத்துலேருந்து, அவருடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாலைகள் அதிக அளவில் தொடங்கப்பட்டுச்சு. அப்பையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு இன்றைக்கி 15% நம்ம அடைஞ்சிருக்கோம். ஓ அப்படியா சகோ? அப்படி தான் நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இருக்குது, அதில் நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதில் எத்தனை சதவீதம் பேர் தமிழர்கள் வேலை பார்க்குறாங்க? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வட இந்தியர்கள் தான் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் தமிழர்களுக்கு என்ன பயன் இருக்குது? இதில் பெருமைப்படுறதுக்கு திராவிட மாடல் அரசுக்கு என்ன தகுதி இருக்குது? சகோ, அது வந்து என்னையா வந்து தேர்தல் நேரத்தில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி நினைவு இருக்கா? தனியார் துறையில் 70% வேலைவாய்ப்பை தமிழர்களுக்கு உறுதிப்படுத்துவோம், அதுக்காக சட்டம் இயற்றுவோம்னு சொன்னீங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டத்தை இயற்றலை. அப்படி ஒரு சட்டத்தை நீங்கள் ஏற்றிருந்தாவாச்சும் தமிழர்களுடைய வேலைவாய்ப்பு இங்கே பாதுகாக்கப்பட்டிருக்கும். இந்த 15% ஒரு குறிப்பிட்ட அளவாச்சும் தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு என்பது கிடச்சிருக்கும். ஆனால் அப்படி எந்த விதமான சட்டத்தையும் ஏற்றாமல், தமிழருடைய வேலைவாய்ப்புக்கு எந்த விதமான உத்தரவாதத்தையும் கொடுக்காம தமிழ்நாட்டை வட இந்தியர்களுடைய வேட்டைக்காடை மாற்றி வச்சுட்டு நாங்கள் 15% வேலைவாய்ப்பில் முதலீடு வந்துட்டோம்னு சொல்லி பெருமை பேசுகிறீங்களே, உங்களுக்கு வெக்கமாகவே இல்லையா? அதான் 10 லட்சம் கோடி நாங்கள் முதலீடு ஈர்த்திருக்கோம்ல, அதில் இன்னும் நிறைய புதிய வேலைவாய்ப்புகள்லாம் உருவாக்குவோம் சகோ. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 6 மாதத்தில் உங்கள் ஆட்சியே முடிய போகுது. இதில் எங்கேருந்து நீங்கள்லாம் புதிய வேலைவாய்ப்பை உருவாக்க போகிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த 10 லட்சம் கோடி 15% வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லி வாயிலே பந்தல் போடாமல் ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுங்க. நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இந்த 4.75 வருஷத்தில் எத்தனை லட்சம் கோடியை முதலீடாக கொண்டு வந்தீங்க, என்னென்ன நிறுவனங்கள் புதிதாக தொடங்கப்பட்டுச்சு, அதில் எவ்வளோ வேலைவாய்ப்புகள் இருக்குது, அந்த வேலைவாய்ப்பில் எவ்வளோ தமிழர்கள் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க, அவங்களோட குறைஞ்சபட்ச சம்பளம் என்ன அப்படின்றத தெளிவாக ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுங்க. அதன் பிறகு வந்து பேசுங்க. சும்மா இந்த நியூஸ் கார்டு, கலைஞர் டிவியில் வந்த செய்தி, முரசொலியில் வந்த செய்திலாம் தூக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காதீங்க.